இதோ இப்பொழுது தீவகம் தொடர்பான காட்சி தயாராகிவிட்டது என தொழில்நுட்பவியலாளர்கள் எனக்கு அறிவிக்கின்றார்கள். இன்னும் இதோ நீங்கள் பாருங்கள்.
கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள். வண்ணமலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும், செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். வண்ணமலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும், செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும்.
தீவக பகுதி தமிழீழத்தின் ஒரு முக்கிய பகுதிகளாக இருக்கின்றது. இங்கே பிரதான சுடரை அப்பகுதியினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவரான kannan அவர்கள் ஏற்றி வைத்திருக்கின்றார். உண்மையிலேயே இந்த தீவு பகுதி ஆக்கிரமிப்பு காலங்களிலெல்லாம் மிகுந்த துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்த ஒரு பகுதி.
ஈழம் வந்து கீழிறங்கி முத்தம் தொடும் மாவீரர்களின் தேர்களிலே பன்னீர் தெளிக்கும்.
விடுதலை போராட்ட வரலாற்றிலே அங்கே பெறும் நெருக்கடிகள், அச்சுறுத்தல்கள் என எதிரியினுடைய நெருக்கங்கள் மிக மோசமாக இருந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் உடைத்தெறிந்து இந்த வீரர்களினுடைய தினத்தில் தமிழீழ மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒன்று கூடி அந்த பகுதிக்குள்ளும் தங்களுடைய எழுச்சியையும் உணர்வையும் காட்டியிருப்பது இந்த விடுதலையினுடைய விடியல் மிக தூரமில்லை. எந்த அடக்குமுறையாளர்களாலும் எங்கள் விடுதலை உணர்வை அடக்கிவிட முடியாதென்ற செய்தியை இந்த எதிரிக்கு மட்டுமல்ல உலகத்துக்கும் சொல்லி நிற்கின்றது.
சாவை புறம் கைகளினால் தட்டிவிட்டவர் தம் தாயகத்துக்காக உயிர் தன்னை விட்டவர். கோபவிழி கொண்டு களம் மீது தொட்டவர் பகை கோட்டை பொடியாக உயிர் வீசிவிட்டவர். தீப ஒளியேற்று அந்த செல்வங்களை போற்று, தீப ஒளியேற்று அந்த செல்வங்களை போற்று. காவல் தெய்வமானவரின் கல்லறையாற்று. கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள்.